Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில ஒவ்வொரு நாளும் ஸ்திரீகளை பற்றி நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்துல நம்ம பார்த்தோம், இதோ நான் வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசித்து போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான் என்று வெளிப்படுத்தல நம்ம வாசித்து பார்த்தோம். பிதா நமக்கு ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். அது என்ன என்பதை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாரு? ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். அந்த கர்த்தருடைய போஜனம் என்பது என்ன, வேதத்துல எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவானவர் நமக்குள்ளே எதற்காக கதவை தட்டுகிறார்? பிதாவின் சித்தத்தை நமக்குள்ளே செய்வதற்காக. அவர் அந்த அவருடைய போஜனம் என்னவா இருக்கிறது? பிதாவின் சித்தமாகவும் அவருடைய கிரியையாகவும் இருக்கிறது. பிதாவின் சித்தம் என்ன? ஒருவரும் கெட்டு போவது பிதாவின் சித்தம் அல்ல. இப்போ நம்ம நிறைய பாவிகளா இருப்போம். நம்ம இருதயம் முழுவதும் பாவத்தால நிறைந்திருக்கும், இருள் அடைஞ்சிருக்கும். ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் நமக்குள்ள வந்து அந்த இருளை எல்லாம் நம்ம விட்டு நீக்கி, சாப கட்டுகளை உடைத்து, பாவ கட்டுகளை உடைத்து, நம்மளை பரிசுத்தப்படுத்தி, நம்மை குறித்த ஒரு திட்டம் இருக்கும் இல்லையா பரலோகத்துல. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பூமியில படைக்கும் போது இவன் இந்த ஊழியத்தை செய்வான், இது குறித்த நேரத்துல இவன் இப்படிப்பட்ட காரியங்களை எனக்காக செய்து முடிப்பான் என்று பல திட்டங்களோடு தான் தேவனாகிய கர்த்தர் நம்மளை இந்த பூமிக்கு அனுப்பி படைத்து வைத்திருக்கிறார். இப்போ நம்ம என்ன செய்யணும்? பிதாவின் சித்தத்தை செய்யணும். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்து பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். எப்படி முடித்தார்? சிலுவை பரியந்தம் அவருடைய சித்தத்தை செய்து முடித்தார். இப்போ கிறிஸ்துவானவர் நமக்குள்ள வந்து எப்படி கிறிஸ்துவானவர் பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கிறாரோ அதே போல நாமும் அவருடைய சித்தத்தை செய்யும்படிக்கு நம்மோடு கூட, நாம் கிறிஸ்துவோடு கூட இணைந்து, அவர் நம்மோடு கூட இணைந்து இருவரும் பிதாவின் சித்தத்தை செய்யும்படிக்கு அவர் நம்ம நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்க விரும்புகிறார். நாம அதுக்காக என்ன பண்றதுல இடமே கொடுக்கறது இல்ல. நாம கேட்போம், சில நேரத்துல ஜெபிப்போம், ஆண்டவரே நான் என்ன செய்ய நீங்க சித்தமா இருக்கிறீங்க, என்ன நோக்கத்துக்காக என்னை தெரிந்து கொண்டீங்க, என்ன நோக்கத்துக்காக என்னை அழைச்சிங்க, முன் குறிச்சிங்கன்னு சொல்லி நம்ம சில நேரத்துல நம்ம அறியாம நம்ம ப்ரேயர் பண்ணி கொண்டு இருப்போம். அதை நமக்கு வெளிப்படுத்தாதான் நமக்குள்ள இருந்து கர்த்தர் அந்த கிரியை செய்வதற்காக தான் நம்ம இருதயத்துல வந்து வாசம் பண்ணும்படி அவர் என்ன பண்ணுவாரு, பிரயாசப்படுவாரு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு சரியான இடமே கொடுக்க மாட்டோம். அவர் தட்டும் போது நம்ம திறந்தால்தான் அவர் நமக்குள்ள பிரவேசிக்க முடியும். நமக்குள்ள பிரவேசிக்க முடிஞ்சா மட்டும்தான் பிதாவின் சித்தத்தை செய்ய முடியும். நம்ம குறித்து ஒரு பெரிய திட்டம் கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை செய்யும்படி தேவன் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார். குறித்த நேரம் வரும். ஒரு குறித்த நேரம் வரும் பொழுது அவரோட சித்தம் நிறைவேறும். இப்போ யோசேப்புக்கு சின்ன வயசுலயே ஒரு சொப்பனம் வருகிறது. எப்படி அவனுடைய அரிக்கட்டு நிக்கிற மாதிரியும் சுத்தி இருக்கிறவங்களோட அணிக்கட்டு அவனை வணங்குற மாதிரியும் வருகிறது. ஆனா அது எப்ப நிறைவேறுச்சு? ஒரு குறித்த காலம். அவன் எங்கெங்கயோ போய் பல பாடுகளை அனுபவிச்சு பல கஷ்டங்களை அனுபவித்து எல்லாம் முடித்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தது. ஒரே இரவுல அவனுடைய காரியம் எல்லாம் மாறுச்சு. அப்பொழுது தேவன் என்ன செஞ்சாரு, அவனுக்கு என்ன காரியத்தை இந்த சொப்பனத்துல கொடுத்தாரோ அது நிறைவேறுச்சு. அது உடனே நிறைவேறுச்சா? இல்ல. அவனுக்கென்று எந்த நேரத்துல குறித்து வைத்திருக்கிறாரோ அந்த நேரத்துல அந்த பிதாவின் சித்தம் கட்டாயமா நிறைவேறும். அதை யாரும் தடுக்க முடியாது. தேவன் செய்ய நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு கதவை திறந்து கொடுக்கும் பொழுது அவர் நமக்குள்ளே பிரவேசித்து பிதாவின் சித்தத்தை தானும் செய்வார், நம்மையும் செய்து செய்ய வைப்பார். நம்ம இன்னைக்கு எத்தனை பேரு பிதாவின் சித்தத்தை மாத்திரம்தான் செய்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்ம அப்படிதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? தேவ சித்தத்தின்படிதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? அவருக்கு செவி கொடுக்கிறோமா? அவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிக்கிறோமா? கட்டளைகளை கை கொள்ளுகிறோமா? இதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் யோசித்து பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியில உனக்கு காட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு இல்ல. அதற்காக தான் நமக்குள்ள பிரவேசித்து அவர் என்ன பண்றாரு, பிதாவின் சித்தம் செய்வதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டியா உறுதுணையா இருக்க நமக்குள்ள வர விரும்புகிறார். ஆனா நம்ம தான் என்ன பண்றதில்ல, அதை புரிந்து கொள்வதில்ல, அவருக்கு இடமும் கொடுப்பதில்லை. மனம் போன போக்குல போகிறோம். எங்க முழுவதுமா பிதாவை நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவ இருதயத்துல ஏற்றுக்கொண்டால் நம்ம வந்து பூமி உலக பிரகாரமான காரியத்துல ஈடுபட முடியாது அப்படிங்கிற ஒரு காரியத்துல நம்ம என்ன பண்றோம், அவரை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிரோம். ஆண்டவரே, தேவையான நேரத்துல உங்களை கூப்பிட்டுக்கிறோம், தேவையான நேரத்துல நீங்க அங்க இருங்க, எங்களுக்கு இந்த உலக பிரகாரமான காரியமும் கொஞ்சம் வேணும் நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய தவறா இருக்கிறது. எனவே நினைத்து ஒவ்வொரு நாளும் செயல்படுவோம். பிதாவின் சித்தம் செய்ய நம்ம இடம் கொடுப்போம். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அநேகர் அப்பா உமக்கு கதவை திறந்து கொடுக்க நீர் அவர்களோடு உம்முடைய பிதா பிதாவின் சித்தத்தை செய்ய உதவி செய்யுங்க. நீங்க அப்படி செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.